Hi friends, welcome to Chellakutty Home. இந்த ஏழு மூலிகை பொருட்களை மட்டும் வச்சு நம்ம நரைமுடியை ரிவர்ஸ் பண்ண முடியும்னு நம்ப முடியுமா? அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ முடி கொட்டினாலும் அப்படியே வந்து ஸ்டாப் ஆகுங்க. ஸோ நல்ல ஹேர் க்ரோத்தும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஸோ செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது ஐம்பது எம்எல் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் காய்ச்சறதுக்கு இரும்பு பாத்திரம் தான் வந்து சரியாக இருக்கும். ஸோ இரும்பு பாத்திரம் இல்லாதவங்க நார்மலான கடாயிலே நீங்கள் காய்ச்சிக்கலாம். இப்போ நான் இரும்பு பாத்திரத்தில் ஏன் காய்ச்சுறேன் அப்படின்னா, நம்ம எடுத்துருக்கிற மூலிகையோட அத்தனை சத்துமே வந்து இரும்பு பாத்திரத்தில் காய்ச்சிறப்போ அப்படியே இறங்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்காக தான் இப்போ ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயில் நம்ம சேர்த்துருக்கிற இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், அதிகமாக வேண்டாம். ஏன்னா எண்ணெய் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இப்போது இந்த கருவேப்பிலையை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி வெடித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலையை ஆட் பண்ணுறேன். முருங்கை இலையை நான் எப்போவுமே வந்து மொத்தமாக வாங்கி அதை வந்து பார்த்திங்கன்னா உலர வச்சு நான் எடுத்து வச்சுக்குவேன், காய வச்சு. இப்போது இது ரெண்டையுமே நான் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்ருக்கேங்க. இது செய்கிறப்ப பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மருதாணி, வீட்டில் வந்து மருதாணி இருக்கிறனால ஒரு நாலஞ்சு இலைகள் தான் நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு பத்து இலை எடுத்திங்கனாவே போதுங்க, ஐம்பது எம்எல் அப்படிங்கிறனால. அதே மாதிரி முருங்கை இலையும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் மருதாணி இலையும் ஒரு நாலஞ்சு இலை எடுத்திங்கன்னா போதும். இப்போது செம்பருத்தி இலை ஆட் பண்ணியிருக்கேன். செம்பருத்தி இலை வந்து ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே நல்லா வந்து காய்ச்ச போகிறோம். வெறும் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் கம்பல்சரி வரும். ஏன்னா ஐம்பது எம்எல் அப்படிங்கிறது வந்து வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா டெய்லியும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ இது டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வாரம் உங்களுக்கு இந்த எண்ணெய் போதும். அப்பப்போ நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. வாசனையும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து கற்பூரவள்ளி, அதாவது ஓமவல்லி தழைன்னு சொல்லுவோம். இது வந்து சளிக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும் இல்லைங்க, முடிக்கும் வந்து ரொம்ப நல்லது. இப்போது அதில் வந்து ஒரு இலை வந்து போட்டாவே போதுங்க. பெரிய இலையாக இருந்துச்சுன்னா ஒரு இலை போடுங்க, சின்ன இலையாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு இலை போடுங்க. இப்போது இதில் நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நீங்கள் காஞ்ச நெல்லிக்காவும் எடுத்தாலும் ஓகே தான். நான் வந்து முழு நெல்லிக்காயிலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை நெல்லிக்காய் மட்டும் தான் நான் அரை அரை துண்டு மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். ஏன்னா எண்ணெய் குறைவாக இருக்கிறனால. ஸோ இதே நீங்கள் எண்ணெய் அதிகமாக விட்டு செய்கிறப்போ இப்போ நூறு எம்எல்லாம் காய்ச்சுவீங்கன்னா இதோட டபுள் மடங்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஐம்பது எம்எல்க்கு என்னென்ன பொருள் நம்ம ஆட் பண்ணமோ, எந்த அளவுக்கு ஆட் பண்ணமோ, இதே வந்து நீங்கள் நூறு எம்எல்க்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம சேர்க்கக்கூடிய இன்னும் ஒரு பொருள் வந்துட்டு வெட்டி வேர் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த வெட்டி வேர் ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து முடியை வந்து மிராக்கலாக வந்து வளர வைக்கும், நரைமுடியை வந்து க்யூர் பண்ணும், ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ குளிர்ச்சி சேராது அப்படிங்கிறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயை கொஞ்சம் ஹீட் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு வரலாங்க. இது வந்து யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ சளி பிடிக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்துட்டு லைட்டாக வந்து எண்ணெயை ஹீட் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஏழு இன்க்ரீடியன்ட்ஸுமே உங்களுக்கு மிராக்கலான ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா இது நீங்கள் டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வர உங்கள் நரைமுடியை வந்து அப்படியே ரிவர்ஸ் பண்ணும். இளநரையாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் ரிசல்ட் கொடுக்கும். முது நரையாக இருந்துச்சுன்னா உங்கள் நரைமுடியை வந்து அதிகப்படுத்தாமே பார்த்துக்கும், மெதுவாக உங்களோட ரிசல்ட்டை கொடுக்குங்க. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முடி வந்து கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக உடனே ஸ்டாப் பண்ணும். முடி வளர செய்யும், நல்லா அடர்த்தி கொடுக்கும், சில்கியாக வச்சுக்கும். ஏன்னா செம்பருத்திலாம் வந்து சேர்க்குறனால சில்கியாகவும் வச்சுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் முடி வந்து வெடித்து வெடித்து போகிறதெல்லாம் வந்து உங்களுக்கு குறைக்கும். ஸோ அது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுவீங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி மூலிகை எண்ணெய்கள்லாம் தேய்க்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாவது நீங்கள் கம் கம்ப்ளீட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சிலர்லாம் சொல்கிறீங்க நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கோம், நாங்கள் வேலைக்கு போகிறோம், இதெல்லாம் செய்ய டைம் இல்லை சிஸ்டர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு நானே இந்த மாதிரி எண்ணெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்னும் நிறைய மூலிகைகள் சேர்ப்பேன். ஸோ வந்து வீடியோக்காக மக்களுக்காக வந்து ஏழு இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற எண்ணெயும் பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் முப்பது மூலிகைகள் வந்து நான் ஆட் பண்ணி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கூட நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் புக் பண்ணி நீங்கள் வந்து அது கூட நீங்கள் எண்ணெய் வாங்கிக்கலாம். இல்லை நான் இதிலே ரெடி பண்ணிக்கிறேன்னா தாராளமாக இந்த ஏழு மூலிகையே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இப்போ இது எல்லாம் நல்லா காய்ச்சியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு கா நல்லா ஆறி போயிடுச்சு. ஆறி போனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம வெந்தயமோ கருஞ்சீரகமோ எதுவுமே போட தேவையில்லை. இந்த இந்த இலைகள் மட்டுமே நமக்கு போதும். சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு பலனும் நல்லா கிடைக்குங்க. இதில் வந்து வயசானவங்களும் யூஸ் பண்ணலாம், இளமையாக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம், சின்ன குழந்தைங்களுமே யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு வயசுலேருந்து கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஏன் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது வேணான்னு சொல்லி சொல்கிறோன்னா, சளி பிடிக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் தான். மற்றபடி சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது. தாராளமாக நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்திட்டு வரலாம். இந்த வாசனை பார்த்திங்கன்னா அப்படி இருக்குங்க. நீங்கள் காய்ச்சிறப்பயே பார்த்திங்கன்னா வாசனை அருமையாக இருக்கும். ஸோ நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா எந்த வித வாடையுமே எதுவுமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.